வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் பிற நாடுகள் என்ற தலைப்பில் அமைந்த மாஜினியின் பிரதிக்னை கவிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய கவிதை பகுதி: முற்றிய வீடு பெறற்கென படைப்புற்று அச்செயல் முடித்திட வலிமை அற்றதா மருகும் என் உயிர்க்கு அதனில் ஆர்ந்த பேராவலின் ஆணை. நற்றவம் புரியப் பிறந்ததாயினும் இந்நலன் அரும் அடிமையின் குணத்தால் வலி இழந்திருக்கும் என் உயிர்க்கு அதன்கண் வளர்ந்திடும் ஆசை மீது ஆணை. இந்த பாரத தேசத்து நம்பிக்கை, இந்த உயிர் அதிலுள்ள கலங்கங்களையெல்லாம் போக்கி தூய்மை அடைந்து முடிந்த முடிவான வீடு பேறு என்று சொல்லப்படுகிற அந்த முக்தி நிலையை அடைவதற்காகவே தோன்றியது. அப்படிப்பட்ட இந்த உயிர் அந்த முக்தி நிலையை தன்னால் அடைய முடியாது. அப்படி அடைவதற்குரிய ஆற்றலும் வலிமையும் தனக்கு இல்லை என்று மயங்கி, ஒரு பக்கம் மயக்கம், ஆனால் அதே சமயம் எனக்கு அந்த முக்தியை அடைய வேண்டும் என்று அளவு கடந்த ஆவல் உள்ளது. அந்த ஆவலின் மீது, விருப்பத்தின் மீது ஆணை. அதே போல இந்த உயிரினுடைய நோக்கம் இறைநிலை உணர்வு பெறுவது, அதற்கான வழி தவம் செய்வது. இந்த ஜீவன் உயர்ந்த தவத்தை செய்வதற்காகவே ஜென்மம் எடுத்திருந்தாலும் இந்த அடிமைத்தனத்தினால் தவம் செய்வதற்கான வலிமை அற்றிருக்கும் என் ஜீவனுக்கு அந்த புனித தவத்தின் மீது மேலும் மேலும் ஆசை வளர்கிறது. அந்த ஆசையின் மீது நான் சூளுரைக்கிறேன். இப்போ நமக்கு ஒரு கேள்வி எழலாம். இத்தாலி தேசத்து மாஜினி தவத்தை பற்றியும் முக்தி பேற்றையும் பற்றி பேசுவாரா? ஆனால் கவிஞர்களுக்கு கவியின் கூற்று என்று ஒரு சுதந்திரம் இருக்கிறது. தன் கருத்தை ஒரு கவிஞன் தான் படைக்கிற கவிதையில் ஏற்றி படைக்கலாம். அதனால் என்னதான் இத்தாலியின் மாஜினி பேசுவதாக அமைந்திருந்தாலும் பாரதி நம் தேசத்தில் உள்ள அந்த தத்துவத்தின் அடிப்படையில் இந்த பகுதியை படைத்திருக்கிறார். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.